சத்தியமூர்த்தி பவனை தான் ஒரு கோஷ்டி பூசல் இருக்கக்கூடிய, கோஷ்டிகள் அதிகமா இருக்கக்கூடிய இடமா சொல்லுவாங்க. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தான் அதற்கு ஒரு உதாரணமா இருக்கும். அதற்கு போட்டியா இப்போ கமலாலயமும் உருவாகிடுச்சோ அப்படின்றதுதான் இந்த amitshahனுடைய விசிட்ல நமக்கு தெரிய வருது. மாநில மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் எப்பவுமே அந்த மையக்குழுவை யார் நடத்துவாங்கன்னா மாநில தலைமை, அதாவது மாநில தலைவர், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், இவங்க தான் அதை வந்து வழி நடத்துவாங்க. இந்த முறை amitshah அவர்களே அதை தலைமையேற்று நடத்தவும் பல சீனியர்களுக்குமே கொஞ்சம் பதற்றமா தான் இருந்துச்சு. என்ன சொல்ல போறாரோ, என்ன பேச போறாரோ அப்படின்ற பதற்றம் இருந்துச்சு. அதற்கு ஏத்த போலவே amitshah அவர்கள் பல பேரையும் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்பவே சூடாவே பேசியிருக்கார் அப்படின்னு தான் கமலாலய வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஆலோசனை கூட்டத்தினுடைய ஏற்பாடுகள் கூட பயங்கரமா சொதப்பி இருக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்கு முன்னாடி amitshah அவர்கள் என்ன பேசினாரு அந்த மாநில மையக்குழுல அப்படின்னா, குறிப்பா வந்து பல சீனியர்களுக்கும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்களை நாங்க தான் தமிழகத்தினுடைய மாநில தலைவரா போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது அவருக்கு ஏன் எல்லாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்க, அவரை மீறி அறிக்கை விடுறது, அவரை மீறி பேட்டி கொடுக்கறது இப்படின்னு சொல்லிட்டு பல கோஷ்டிகளா இருக்கிறத குறித்து அவர் ரொம்பவே கண்டிச்சு பேசியிருக்காரு. உடனடியா இப்படி பேசினா எல்லாருமே நயினார் நாகேந்திரன் தானே பார்ப்பாங்க. அதுக்கு amitshah சொல்லியிருக்காரு, அவர் எதுவும் சொல்லல, எனக்கு பல காதுகள் எனக்கு இருக்கு, அப்படிதான் இந்த தகவல் எனக்கு வருது, நீங்க எல்லாருமே தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் ஒரு கட்சியினுடைய உறுப்பினருக்கு அழகு, ஆளாளுக்கு தலைவரா செயல்படக்கூடாது, நயினார் நாகேந்திரன் நம்ம கட்சியினுடைய தலைவரா இங்க தமிழகத்தில் இருக்காரு, அவர் பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனடியா எல்லா அங்கிருந்த சீனியர்ஸும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்திருக்காங்க. குறிப்பா தமிழிசை, ஹெச் ராஜாவெல்லாம் நாங்க பேட்டியெல்லாம் கொடுக்குறோம், ஆனா அவரை மீறியோ அவருக்கு போட்டியாகவும் நாங்க எதுவும் செயல்படலன்றதை அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்பவும் annamalai அவர்கள் சைலண்டாவே இருந்திருக்காரு. எல்லாரும் அவரையும் பார்த்திருக்காங்க. amitshah அவர்களே வந்து கேட்டாராம், annamalaiஜி நீங்க எதுவும் சொல்லலையா அப்படின்றது போல. அவரு இல்ல இல்ல நான் இப்ப என்னுடைய வேகத்தையெல்லாம் குறைச்சிக்கிட்டேன், நான் எதுவும் அப்படியெல்லாம் வந்து போட்டியா எதுவும் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அண்மையில அவரு annamalai அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விஷயத்துல அவருடைய அறிக்கை, வீடியோக்கள் இதெல்லாம் வந்தது எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அப்படி பல விஷயங்கள்ல அவர் பேசுறதும் இருக்கு. ஆனா பழைய ஸ்பீடுல இல்ல, குறிப்பா அவரை வரவேற்கவே வரல அப்படிங்கிறது அவர் ஒரு அப்செட்ல இருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இதுதான் பிரச்சனையே. இப்போ கோஷ்டி பூசல்னா பல கோஷ்டிகளா இருக்காங்க அப்படிங்கிறத விட annamalai வெர்சஸ் நயினார் நாகேந்திரன் அப்படின்ற ஒரு பனிப்போர் கமலாலயத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. குறிப்பா annamalai அவர்கள் வந்த பிறகுதான் இந்த தமிழகத்துல பாஜக வலுவா காலூன்றி இருக்கு, அதனுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, அந்த கட்சியை தமிழகத்தில் தூக்கி நிறுத்தினதே annamalai அவர்கள் தான் போல annamalai தரப்பினர் ஒரு சாரார் வந்து ஆதரவாளர்கள் இணையதளத்துல சோசியல் மீடியாவில எல்லாம் வந்து அம்பு சுத்திட்டு இருக்காங்க. இதையும் காட்டமாக amitshah அவர்கள் விமர்சிச்சிருக்காரு. அதாவது தனி மனிதராக தனி மனித ஆவர்த்தனம் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கறதா சொல்லியிருக்காரு. அதனால annamalai அவர்களுக்கு கொஞ்சம் இதுல வருத்தமாவே இருந்திருக்கு. annamalaiக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, கட்சி தலைமை, அதாவது மாநில தலைவர் பதவி தான் நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு அப்படிங்கும்போது அப்போது என்ன amitshah அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா, அவருடைய திறனுக்கு ஏற்ப அவர் ஒரு நல்ல திறமைசாலி தான், தேசிய அளவுல அவர் நாங்க பயன்படுத்தி போனோம் சொல்லியிருந்தாரு. அதை அடுத்து சில பதவிகள் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னா annamalaiயும் annamalai ஆதரவாளர்களும் எதிர்பார்த்திருக்காங்க. குறிப்பா annamalai ஆதரவாளர்கள் மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. வழக்கமான எல்முருகனுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சா அப்படி ஒரு ஆசை இருந்தது.
அதுவும் கிடைக்கல. ஆந்திராவில இருந்து annamalai அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு, அதுவும் கிடைக்கல. சரி, அதிமுகவோட தான் கூட்டணி போயிட்டோமே, அங்கிருந்து ஒரு ராஜ்யசபா சீட் வரும் அப்படின்னா அதிமுகவை இவ்வளவு காட்டமாக விமர்சிச்சுட்டு அவர் தலைமையில இருந்தா கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொன்ன எடப்பாடி தரப்புல இருந்து எப்படி அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கும், அதுவும் கிடைக்கல. சரி, வேற ஏதாவது ஒரு பொறுப்பு annamalai அவர்கள் கிடைக்குமானா எதுவுமே கிடைக்கலன்ற வருத்தத்துல தான் amitshah அவர்களே அவர் வரவேற்காம இளையராஜாவோட இசை நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. போனது மட்டும் இல்ல, அவர் இளையராஜாவோட ரசிகரா இருக்கலாம், இளையராஜா கூட பாஜக சார்பில் தான் எம்பியா இருக்காரு, அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது தான். ஆனால் அங்க போனவர் என்ன பேசியிருக்காரு, ஸ்டாலின் ஐயா அவர்கள், கலைஞர் ஐயா அவர்கள் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இதையெல்லாம் பாஜகவுடைய தலைமை மேலிடம் ரசிக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ரசிக்குங்கிறத தாண்டி அவரும் புரிதல் இல்லாம இதை பேசியிருப்பாரா அப்படிங்கிறதும் யோசிக்க வேண்டிய ஒண்ணா இருக்கு. சோ அவருடைய வருத்தத்தை வேற விதமா காட்டிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் amitshah அவர்களை ரிசீவ் பண்ண அவர் மதுரை விமான நிலையத்துக்கு போகல, மறுநாள் மையக்குழுக்கு மட்டும் போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னும் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கட்சி இன்னும் வலுப்படுத்தணும், குறிப்பா தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் தான் இருக்கு, இன்னும் பூத் கமிட்டி எல்லாம் அமைக்கணும், இன்னும் ஒரு 65% தான் பூத் கமிட்டிக்கு ஆள் போட்டிருக்கீங்க, இன்னும் ஒரு 30% போடாமலே இருக்கு, அதெல்லாம் எப்ப நிரப்ப போறீங்க? இந்த வேலையெல்லாம் செய்யாம ஆளாளுக்கு ஒரு திசையில போயிட்டு இருக்கிறது எப்படி நல்லா இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதுவும் annamalai அவர்களை குறி வச்சு பேசின மாதிரி தான் தெரியுது பல விஷயங்கள். இப்படி பல விஷயங்களை வந்து amitshah அவர்கள் அங்க வந்து பேசியிருக்கார். பேசி முடிக்கும் போது annamalai அவர்களையும் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் தனியாகவும் சந்திச்சு ஒரு 5-5 நிமிடம் பேசியிருக்காரு. அப்ப ரெண்டு பேருக்குள்ளேயும் மனக்கசப்புகள் இருக்கு அப்படிங்கறத இது மூலமா புரிஞ்சுக்கலாம்னு கமலாலய வட்டாரத்துல இருந்து சொல்றாங்க. அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்களை நாங்க தான் தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னா அவர் மேல உள்ள திறமை, அவருக்கு இருக்கக்கூடிய தகுதி எல்லாம் தெரிஞ்சுதான் அதை வந்து பண்ணது கட்சி தலைமை அப்படின்னா, அவருக்கு எதிராக நீங்க செயல்பட்டாலோ இல்ல நம்ம கூட்டணியில இருக்கிற அதிமுகவுக்கு எதிராக யாரோ பேசினாலோ அது கட்சி தலைமையோ என்னையோ விமர்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி யாரும் செயல்படக்கூடாதுன்னு பேசினவர், இந்த தேர்தல் என்னுடைய மேற்பார்வையின் கீழே நடக்கக்கூடிய தேர்தல், அதனால வெற்றி எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால யாரும் தொய்வாக இருக்கக்கூடாது, வெற்றி ரிசல்ட்டா நமக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், அதற்காக எல்லாரும் பாடுபடணும், அப்படி அந்த மாதிரி யாரும் வேலை செய்யல அப்படின்னா வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி மிரட்டுகிற துணிலையும் amitshah அவர்கள் சீனியர்களை எச்சரிச்சிருக்காரு. இப்படி பல எச்சரிக்கைகள் நடந்திருக்குது. அப்போ நயினார் நாகேந்திரன் மேல ஏன் நயினார் நாகேந்திரன் தலைவரானதுக்கு ஏன் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்க, அவர் மேல ஒருவேளை வருத்தமோ விமர்சனமோ இருந்தா அதை சொல்லுங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சில சீனியர்ஸ் கொஞ்சம் மென்மையான முறையில சொல்லியிருக்காங்க, அவரு அதிமுகவில இருந்து வந்தவர், அவர் இன்னும் நம்ம பாஜக காரரா மாறல, இன்னும் அதிமுக காரர் போலவே செயல்பட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லி சில சம்பவங்களை கூட சொன்னதா சொல்றாங்க. அதாவது அவர் ஒரு அதிமுகனுடைய முன்னாள் நிர்வாகி ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு போயிட்டு ஒன்னா வரும்போது ஓபிஎஸ் கார்ல ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்காங்க. இது அவங்க நட்பு ரீதியில வந்திருக்கலாம், ஆனால் வெளியில இருந்து பாக்குறவங்க எப்படி பார்ப்பாங்க, அவர் வந்து அதிமுக காரர் போல தானே பார்ப்பாங்கன்ற மாதிரியானதை கொஞ்சம் சாஃப்டா சொல்லியிருக்காங்க. அதற்கு வருத்தப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள், நான் இந்த கட்சியில சேர்ந்து ஒரு 8 ஆண்டுகள் ஆகுது, இன்னும் நான் வந்து இந்த கட்சிக்கு ரொம்பவே வந்து சின்சியரா தான் இருக்கேன், அதாவது நேர்மையாகவும் விசுவாசமாகவும் தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப வருத்தப்பட்டும் அங்க பேசினதாகவும் சொல்றாங்க. அதே போல இந்த மையக்குழு மீட்டிங்ல பல விஷயத்த பேசினார். இனிமே நான் வந்து மாதம் ஒரு முறை வருவேன், இதை ஒவ்வொன்றையும் வந்து கவனிப்பேன், நீங்க வந்து பூத் கமிட்டில 100% வந்து ஆள் போடணும், இன்னும் கட்சியை வந்து வலுப்படுத்தணும், அதை அடுத்து அவர் ஒத்தக்கடையில நடந்த அந்த ஆலோசனை நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தனித்தனியா பேசியிருக்காரா. நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்று 3 மாதங்கள் கூட ஆகல அப்படின்றதுனால அவர் இது வரைக்கும் செயல்படல அப்படிங்கிறதுல பெரிய வருத்தத்தை amitshah அவர்கள் காட்டிக்கலதான். இருந்தாலும் இந்த ஸ்பீடு பத்தல, இந்த வேகம் பத்தல அப்படிங்கிறது amitshah அவர்களுக்கு தெரியுது. அதனால சில விஷயங்களை நீங்க தயக்கத்தோட எதுவும் பண்ணாதீங்க, எதா இருந்தாலும் சொல்லுங்க, உங்களுக்கு மற்றவர்கள் ஒத்துழைப்பு அளிப்பாங்க, நீங்க இன்னும் வேகமா செயல்படணுன்ற மாதிரி அட்வைஸை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் amitshah அவர்கள் கொடுத்திருக்காரு. அதே போல annamalai அவர்கள்ட்ட என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் அப்படின்னு தலைவரா இருக்கும்போது தான் செயல்படுவீங்களா, தொண்டரா இருந்து செயல்படுன்னு சொன்னீங்க, அப்படி எதுவும் செயல்பட மாட்டீங்களான்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இது வரைக்கும் ஏதாவது பொறுப்பு வழங்கப்படும் பார்த்தேன், எந்த ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைக்கல, எனக்கு கட்சி ரீதியா கூட எந்த ஒரு பொறுப்பும் வழங்கப்படல, எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம நான் ஒரு அறிக்கை விட்டாலே இப்போ அவர் வந்து வருத்தப்படுறாரு, அப்படி இருக்கும்போது நான் எதுவுமே இல்லாம நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி தன்னுடைய வருத்தத்தையும் annamalai அவர்கள் amitshah அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அதற்கு amitshah அவர்களும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட annamalai அவர்களுக்கு ஒரு புதிய பதவி வரப்போகுது அப்படின்றதான் பேசிக்கிறாங்க. அதற்கான கிரீன் சிக்னல் கிடைச்சிட்ட மாதிரி தான் சொல்றாங்க. அது எப்ப கிடைக்கும், என்ன மாதிரி பதவி கிடைக்கும்ன்றது தெரியல. ஆனா கண்டிப்பா அவருக்கு ஏதோ ஒரு பதவி கொடுக்க போறாங்க. அது தேர்தல் பிரச்சார குழு தலைவராக இருக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கு. அவர் தேர்தல் ஒருங்கிணைப்பு பொறுப்பாளரா ஆசைப்படுறதாகவும், அந்த பதவி இல்லாட்டினாலும் தேர்தல் குழு பிரச்சார தலைவரா அவருக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழகத்துல பிரச்சாரத்தை என் மண் என் மக்கள்னு யாத்திரை மூலமா போன முறை கொண்டு போய் சேர்த்தவர். அவருக்கு இன்னும் ஆதரவாளர்கள், அவரு விசுவாசிகள் இருக்கிறாங்க. அவருடைய முகமும் அவருடைய பேச்சும் கண்டிப்பாக அதுக்கு வலுப்படும் அப்படின்னு amitshah அவர்களும் வந்து விருப்பம் இருக்கிறார். அது அந்த பதவி பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.